நமக்கான நேரத்தை நம்ம தாங்க ஒதுக்கிக்கணும். எனக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ நான் ஒரு அரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிப்பேன். வாக்கிங் ஈவினிங் போயிடுவேன். காலையில் பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை போட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டேன். அதுவே நல்லா பசி தாங்கும். அதுக்கப்புறம் மதிய லஞ்சுக்கு வந்து நேற்று வாங்கிட்டு வந்த முள்ளங்கியில் கொஞ்சம் இருந்தது, அதை போட்டு எறா போட்டு அந்த குழம்பு தான் செய்துட்ருக்கேன். எங்கள் பசங்களுக்கு வந்து முள்ளங்கி பிடிக்காது, அதனால் அவங்களுக்கு தனியாக தொக்கு செய்துட்டேன். இந்த புளி ஊற வைக்க மறந்துட்டேன், அதனால் கொஞ்சம் சுட தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணி ஊற்றி கரைச்சி வடிகட்டிக்கலாம். புளி ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எறா தொக்கில் பசங்களுக்கு சாதம் மிக்ஸ் பண்ணி அப்படியே அவங்களுக்கு லஞ்சு கொடுத்துருவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்புல போட்ட நிறைய காயும் அந்த அதில் இருந்த கொஞ்சம் எறா, அப்புறம் கொஞ்சம் எறா தொக்கு, நிறைய வெள்ளரிக்காய் வச்சு சாப்பிட்டுட்டு ரசமும் எடுத்துக்கிட்டேன். இதோட நான் நைட்டு சாப்பிட்டுக்க மாட்டேன். இந்த மாதிரி இன்டர்நெட் ஃபாஸ்டிங்காக ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக வெயிட்டு குறையும், வெயிட்டு ஏறாமல் மெயின்டைன் ஆகும்.